ISROவின் நூறாவது ராக்கெட்டான ஜிஎஸ்எல்வி எஃப் பிப்டீன் மூலம் என்விஎஸ் டூ செயற்கைக்கோள் நாளை காலை விண்ணில் ஏவப்படுகிறது. சதமடிக்கும் ISROவின் ராக்கெட் குறித்தும் நாளை காலை ஏவப்படவுள்ள செயற்கைக்கோள் பற்றியும் இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பதாம் ஆண்டு விக்ரம் சாராபாய் வழி நடத்திய இன்கோஸ்பேர் எனப்படும் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி குழு இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமாக மாறியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியாவின் முதல் செயற்கைக்கோளான ஆரியப்பட்டா சோவியத் ஒன்றியத்தின் உதவியுடன் விண்ணில் ஏவப்பட்டது. அதன் பிறகு S L V, A S L V, P S L V, G S L V, L V M three, S S L V என இந்தியாவின் பல்வேறு கனவு திட்டங்களை சுமந்து கொண்டு இந்த ராக்கெட்டுகள் விண்ணில் சீறி பாய்ந்தன. குறிப்பாக நிலவை ஆய்வு செய்வதற்கான சந்திரயான்கள், செவ்வாய் கிரகத்தை ஆய்வு செய்யும் மங்கள்யான், சூரியனை ஆய்வு செய்யும் ஆதித்யா எல் ஒன் உள்ளிட்ட விண்கலன்கள் உலகின் பார்வையை isro பக்கம் திருப்பியது. இவை மட்டுமன்றி வணிக ரீதியாகவும் பல்வேறு செயற்கைக்கோள்களை isro விண்ணில் ஏவி வருகிறது. இந்நிலையில் நாளை காலை தனது நூறாவது ராக்கெட்டான ஜிஎஸ்எல்வி எஃப் பிப்டீன் மூலம் என்விஎஸ் இரண்டு செயற்கைக்கோளை isro விண்ணில் ஏவுகிறது. இந்தியாவில் தரைவழி, கடல்வழி மற்றும் வான்வழி போக்குவரத்திற்கு உதவும் வகையில் ஐஆர்என்எஸ்எஸ் எனப்படும் இந்திய மண்டல வழிகாட்டுதல் செயற்கைக்கோள் அமைப்பை உருவாக்க isro திட்டமிட்டது. முதற்கட்டமாக கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு வரை எட்டு வழிகாட்டுதல் செயற்கைக்கோள்கள் வெற்றிகரமாக விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டன. இதன் விளைவாக இந்தியாவிற்கான பிரத்யேக வழிகாட்டியான நாவிக் தொழில்நுட்பம் செயல்பாட்டிற்கு வந்தது. நாட்டின் கண்காணிப்பு பணிகள் அதன் வாயிலாகவே மேற்கொள்ளப்படுகின்றன. இதனை மேம்படுத்தும் நோக்கில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி என்விஎஸ் ஒன்று செயற்கைக்கோளை isro வெற்றிகரமாக விண்ணில் ஏவியது. இதன் அடுத்த பாய்ச்சலாக அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய என்விஎஸ் இரண்டு செயற்கைக்கோளை isro வடிவமைத்துள்ளது. இரண்டாயிரத்து இருநூற்று ஐம்பது கிலோ எடை கொண்ட இந்த செயற்கைக்கோளின் ஆயுட்காலம் பத்து ஆண்டுகளாகும். L one, L five S band டிரான்ஸ்பாண்டர்கள், உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் தயாரான அணுக்கடிகாரம் உட்பட பல்வேறு அதிநவீன தொழில்நுட்ப கருவிகள் இதில் இடம்பெற்றுள்ளன. எஸ்பிஎஸ் மற்றும் ஆர் எஸ் எனப்படும் இரண்டு வகையான சேவைகளை வழங்க உள்ள நேவிக் இரண்டு தொழில்நுட்பம் உள்நாடு மட்டுமின்றி இந்திய நிலப்பரப்பில் இருந்து ஆயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் வெளியிலும் வழிகாட்டும் என isro கூறியுள்ளது. ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்தில் இருந்து நாளை காலை ஆறு இருபத்தி மூன்று மணிக்கு ISROவின் நூறாவது ராக்கெட்டான ஜிஎஸ்எல்வி எஃப் பிப்டீன் மூலம் இத்தகைய சிறப்பு வாய்ந்த செயற்கைக்கோள் விண்ணில் ஏவப்பட உள்ளது. News eighteen Tamil Nadu தொலைக்காட்சி செய்திகளுக்காக செய்தியாளர் வேல்முருகன்.